பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாம் என்னை கண்டு பயந்து ஓடும். இந்த நீலகண்டன் வாக்கு சிவனோட வாக்கு.
காலங்காத்தாலேயே பட்டையும் கொட்டையுமா உட்காந்துருக்கத பாரேன்.
வாப்பா, வந்து அஷ்டபந்தனத்தில் வந்து உட்காரு. என்ன தம்பி குறுகுறுன்னு பார்க்குற? பல போலி ஜோசிகார்கிட்ட போயிட்டு வந்த ஏக்கம் உன் கண்ணில் நல்லா தெரியுது.
ம் ம்
நீ ஒன்றும் கவலைப்படாத, என் நாக்கும் சுத்தம், என் வாக்கும் சுத்தம்.
ம்
இந்த நீலகண்டன் உனக்கு ஜோசின்னு சொன்னா அந்த சரஸ்வதியே வந்து சொன்ன மாதிரி. மறைக்குது மறைக்குது.
ம் மறைக்குதா? நான் வேணா கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கிட்டுமா சாமி?
அத சொல்லலடா தம்பி. மறைக்குது, கிரகமெல்லாம் மறைக்குது.
எதுக்கும் கையை கொஞ்சம் நகர்த்திட்டு பாருங்க சாமி.
அத சொல்லலடா தம்பி, உன்னோட வெற்றி பாதைய சுக்கிரன் மறைக்கிறான், அத சொன்ன.
ஓ,
உன்னோட வெற்றி பாதையை மறைக்கிற சுக்கிரனை இங்கிருந்தே நகர்த்தி காட்டட்டுமா?
அது எப்படி சாமி இங்கிருந்துட்டே சுக்கர் நகர்த்துறீங்க?
அஷ்டக்கோள்களையும் என்னோட இஷ்டத்துக்கு நகர்த்த வேண்டா நீலகண்டன்டா. கேது நகர்றான் பாரு.
இதோ கேதுக்கு கேட்டு போட்டாச்சு சாமி, இப்போ நகராதுல.
டேய் சின்ன பயலே, அகிலத்தை ஆள்ற சக்தி என்கிட்ட இருக்கு.
ஓ அப்படியா? அப்போது என் மூஞ்ச பார்த்தே என் பேர் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
உன் மூஞ்ச பார்த்து சொல்றதுக்கு நீ என்ன சூப்பர் ஸ்டாரா? விளையாடாம உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளு.
இந்தாங்க சாமி என்னோட ஜாதகம். நல்ல காலம் பிறக்குமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பார்த்து சொல்லிடுவோம். எம்மா தாயே அகிலாண்டேஸ்வரி, இவன் வந்திருக்கிறவன் பாக்கி நிறைய காசு வச்சிருக்கணும். என்னை நல்லபடியாக கவனிக்கணும். என்ன இவன் கட்டமெல்லாம் கண்டமேனிக்கு கிடக்கு. என்னத்தை சொல்றது? எதையாவது சொல்லுவோம். போன மாதம் எலக்ட்ரிக் பில் பாக்கி, இந்த மாதம் வீட்டு வாடகை பாக்கி. எப்படியாவது இவனை வச்சு தான் சரி கட்டணும். ஆஹா, ஓஹோ, அடடடே, சபாஸ் சபாஸ். கட்டம்னா இப்படி ஒரு கட்டம் இருக்கணும். கட்டமே கதை சொல்லுது தம்பி.
அப்படியா சாமி?
ஆ, என் முன்னாடி இருக்கிறவன் சாதாரண ஆளே இல்லை.
ம்.
சகல யோகத்தையும் சட்டப்பையிலே வச்சு சுத்திட்டு இருக்கிறவன்.
சட்டப்பையிலையா? ம்.
ராசினா இப்படி ஒரு ராசி இருக்கணும் தம்பி. எல்லாத்தையும் நம்புறான் நம்புறான், இன்னும் ஏத்தி சொல்ற நீலகண்டா. இன்னைக்கு வேணா இந்த நீலகண்டனை பார்க்க நீ நடந்து வந்திருக்கலாம். ஆனா அஞ்சு வருஷம் கழிச்சு ஆடிக்கார்ல வருவ. ஆடிக்கார்ல.
ஆடி கார்ல?
ஆமா, நான் சொல்லல, கட்டம் சொல்லுது தம்பி. இப்போ ஏதாவது ஃபாரின் யோகன்னு அடிச்சு விடுவோம். அப்பதான் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது தீரும். தம்பி, கட்டம் இன்னொன்னு சொல்லுது. நீ ஃபாரின் போகக்கூடிய யோகமும் இருக்கு. நான் சொல்லல, கட்டம் சொல்லுது.
என்கிட்ட தான் பாஸ்போர்ட்டே இல்லையே.
இந்த நீலகண்ட கிட்ட வந்துட்டே இல்லை, உனக்கு கண்டமிட்டு கண்டம் போகக்கூடிய யோகமும் இருக்கு. அதை அமைச்சு தரக்கூடிய சக்தியும் என்கிட்ட இருக்கு. ஒரு நிமிஷம் இரு. டேய் நீலகண்டா, இதுதான் சரியான நேரம். பரிகாரம் செய்வனை ஏதாவது சொல்லுவோம். ஆனா ஒரு சிக்கல்.
சிக்கலா? என்ன சாமி சொல்கிறீங்க?
இந்த குரு இருக்கானே படவாராஸ்கல்.
யாரு சாமி அந்த படவாராஸ்கல்?
அந்த படவாராஸ்கல் ஒன்றும் பண்ணல. ஆனா அந்த ராஸ்கலை ராகவும் கேதுவும் மறைச்சு வச்சிருக்காங்க.
ஆ? அவனுங்களா யார் சாமி?
கோளுடா, மேல கேளு. அவனை ஓரங்கட்டிட்டீனா உன் ரூட் கிளியர். உன் ரூட் கிளியர் ஆச்சுன்னா உன் வெற்றி பாதையை நோக்கி ஓடிட்டே இருக்கலாம்.
ஓ, ஓரம் கட்டிடலாமா சாமி? ஆமாம் சாமி, எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
இதோ இப்ப பார்த்து சொல்லிடுறேன்.
ம். பில்டப் எல்லாம் ஓவரா இருக்கே.
இவன் முகரக்கட்டுக்கு என்ன சூப்பர் ஸ்டாரா ஆக போறான்? இருக்கே இருக்கே, சூப்பர் ஸ்டாரை விட பெரிய டாப் ஸ்டாரா வர யோகமும் இருக்கு.
ம். ம்ஹும்.
இரு, வா, பக்கத்துல வா.
ம்.
இப்ப இருக்கிற கனவு கண்டு எல்லாம் உன்னோட கால் சீட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடிய காலமும் வரும்.
ஓஹோ.
எதுக்கும் இப்பவே ஒரு நல்ல மேனேஜரை பார்த்து பிடிச்சி வச்சுக்கோ. அப்போ தான் கால் சீட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். வாட்ச வாட்ச எதுக்கு பார்க்குற? இந்த நீலகண்ட கிட்ட வந்துட்டு இல்லை, காலத்தையும் நேரத்தையும் மாற்றக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கு. அதுவும் கண்ணசைவிலே மாத்துற சக்தி என்கிட்ட இருக்கு.
ஓ, சரி சரி, மேலே சொல்லுங்க.
நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டான் நீலகண்டா, உனக்கு யோகண்டா. ஆனா இதெல்லாம் நடக்கணும்னா புதனையும் சந்திரனையும் கவனிக்கணும்.
கவனிக்கிறதா? கவனிக்கிறதுன்னா
அதான்டா அவளுக்கு சின்ன பரிகாரம், சாமிக்கு கொஞ்சம் உபகாரம்.
உபகாரம் தானே, பண்ணிடுவோம்.
என்ன இருக்க இருக்க தம்பியோட மாடுலேஷன் மாறிக்கிட்டே இருக்கு. ஆக்ஷன் ஹீரோ ஆகலாம்னு வந்தானோ? தம்பி, நான் சொல்றது இப்ப வேணா உனக்கு விளையாட்ட தெரியலாம், ஆனா பத்து வருஷம் கழிச்சு வந்து நீ என்ன பாராட்ட போற. தம்பி, எதுக்கு வாச்ச வாச்ச பாக்குற? நான் சொல்றது கவனி.
நான் கவனிக்க வேண்டியது வேற ஒன்று இருக்குடா வெண்ண.
ஐயோ தம்பி,
ஏண்டா பத்து வருஷத்துக்கு அப்புறமா ஆடி காரில் போவேனா? ஆடி காரில்?
இல்ல இல்ல நான் இல்லடா.
ஆ, அப்புறம் என்ன சொன்ன?
ஐயோ இல்ல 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 இல்ல.
ஆ, கனவு கனிலாம் கால் சீட்டுக்கு வெயிட் பண்ணுவாங்களோ? பாரதேசி ஜூனியர் ஆர்டிஸ்டா பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்டா, பேட்டா கூட கிடைக்காம.
என்னப்பா சொல்ற? யாரு நீ?
என்ன ஞாபகம் இல்லை? என்ன ஞாபகம் இல்லை? பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள் தான்டா உன்ட்ட வந்தேன்.
ஐயோ ஐயோ, எனக்கு எதுவுமே புரியலையே.
உன்னை அடிக்கிறதுக்காகவே டைம் ட்ராவல் வாட்சோட வந்திருக்கேன்டா.
டைம் டிராவலா? பகவானே, இது என்ன கொடுமை!
இப்போ நான் டைம் ட்ராவல் பண்ணி பாஸ்ட்டுக்கு போய் உன்னை பார்க்க மறுபடியும் அங்கே வருவேன். சினிமாவில் நடிக்கலாமான்னு கேட்பேன். அதுக்கு நீ ஆஹா ஓஹோன்னு எதையாவது சொன்ன மவனே, டைம் ட்ராவல் பண்ணி மறுபடியும் ப்ரெசென்ட்டுக்கு வந்து உன்னை போல போலான்னு பொழந்துருவேன் பார்த்துக்க. சாமி உள்ள வரலாமா?
சரி சரி தம்பி, உன்னைய சனியோட சஞ்சாரந்தான் பத்து வருஷமா ஆட்டி படைச்சிருக்குது. ஒரு காலமண்டல பூஜை மட்டும் பண்ணிட்டேனா?
என்னடா சொன்ன?
என்ன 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 கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்கா யாரு வச்சிருக்கா யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான் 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 கேக்குறான். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான்.